கைஸ், நீங்கள் ஒரு கைலாங்கடைக்காரங்களா? உங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. உங்கள் கடைக்கும் இது போல் நிறைய ஒயர் வரும். அதை எப்படி உரிக்கணும்னு தெரியாமல் நீங்கள் அப்படியே மெட்டல் கடையில் கொடுத்துருவீங்க. அதை எப்படி உரிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் இது வரைக்கும் உரிச்ச காப்பரை உங்களுக்கு காட்டுறேன். இதில் ஒரு 15 கிலோட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கத்தியில் நான் எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒயரை எப்படி உரிக்க போகிறோன்னு தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லி காட்ட போகிறேன். நிறைய காயலாங்கடைக்காரங்களுக்கு இது எப்படி உரிக்கணும்னே தெரியாது. அதை எப்படி உரிக்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். முதல்ல வயர் எல்லாத்தையும் இதே போல் கம்பியில் எதையாச்சும் கட்டி வச்சுக்கோங்க. மொத்தமாகவும் கட்டலாம், இப்படி தனித்தனியாகவும் கட்டிக்கலாம். எனக்கு தனித்தனியாக கட்டி உரிச்சா தான் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால் நான் தனித்தனியாக கட்டியிருக்கிறேன். உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படினாலும் கட்டி உரிச்சிக்கலாம். வயர் உரிக்க தேவையானது முதல்ல இந்த கத்தி தான். இந்த கத்தி எங்கே வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க போகலாம். முதல்ல உரிக்கிற ஒயரை எப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை லைட்டாக வைக்கணும். உங்களுக்கு தெரியும்னு தெரியுற பார்க்குறேன் பாருங்கள். அப்படி லைட்டாக வச்சு அப்படியே இழுத்துகிட்டே வர வேண்டியதுதான். இது கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் பாட்டு உரிச்சிக்கிட்டே இருக்கலாம். ஒயர் மட்டும்தான் கட்டாகும், காப்பர் கட் ஆகாது. அதே போல் தான் எல்லா ஒயரும் அப்படி பழம் போல் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சும்மா பிளேடை வச்சா மட்டும் போதும். எல்லா ஒயரும் அது போல தான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஒயராக இருந்தாலும் அது போல் வச்சுக்கிட்டே இருந்தால் அது பாட்டு வரும். அதே மாதிரி ஒரு ஒயர் உரிக்கும் போது லைட்டாக ஒரு சைடில் இப்படி கட் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க. அது மேலேயே போட்டு இழுத்தா காப்பர் கட் ஆகும். நம்ம சைடாக போட்டு இழுத்தோம்னு வச்சுக்கோங்க கத்தியை, அது அதே போல் இப்படி இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். நான் இப்போ வெட்டியிருக்கேனா பார்த்தீங்களா? இது சைடில் போடணும். அதுக்கப்புறம் கத்தி வாங்க, இப்போ நான் உரிச்ச ஒயரெல்லாம் உங்களுக்காக நான் உரிச்சு காட்டுறேன். உரிச்ச ஒயரை எப்படின்னா, இப்போ நான் வந்து பார்த்துருப்பீங்க வெட்டி இழுத்துட்டு இருந்ததை. அதுக்கப்புறம் கெட்டின இடத்துல கொஞ்சம் அப்படி ஒயர் இருக்கும், அதை இப்படி வெட்டி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த காப்பரை எடுத்துட்டோமா, அவ்வளோதான், வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். இது போல் லைனாக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஈஸியாக கடையில் கொடுக்காம நம்மளே கடையில் வந்து உரிச்சிடலாம், மெட்டல் கடையில் கொடுக்காம.
உங்கள்கிட்ட வீடியோ லாஸ்ட்டில் இந்த கத்தி எங்கே வாங்கினேன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்கிறேன், இந்த கத்தி எங்கே வாங்கியிருந்தேன்னா நானாக செஞ்சது தான். இது வேறு எந்த பிளேடும் இல்லை, நல்லா ஒத்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது ஆக்ஸா பிளேடு. ஆக்ஸா பிளேடில் நானே கிரைண்டிங் மிஷின் வச்சு கிரைண்டிங் பண்ணி ரெடி பண்ண கத்தி தான் இது. அப்போ மற்ற கத்திலாம் எப்படி ரெடி பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, அது போல் தான். இது ஆக்ஸா பிளேடு கிடையாது, இது வேறு கத்தி. நான் காட்டுறேன் பாருங்கள், அதில் உள்ளது தான். என்ன இருக்குல்ல, இது போல் கத்திலாம் நான் ரெடி பண்ணது தான் இந்த கத்தி. இது ஆக்ஸா பிளேடு. இந்த கத்தி வந்து அருவாமனை பார்த்துருப்பீங்களா, ஸ்டீல் அருவாமனை, அதில் செஞ்சது இது. எல்லாமே சூப்பராக வெட்டும் ஒயரெல்லாம். ஒயரை உரிக்கும், வெட்டுன்னு சொல்லலை, உரிக்கும். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.